வணக்கம் என்னுடைய அன்பான Meenava Sonthangalukku. இன்னைக்கு வந்து சரியான ஒரு வஞ்சிர மீன் வேட்டை தாங்க. அதாவது பகலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்களுக்கு மீன் எதுவுமே கிடைக்கல. அது 4 மணிக்கு பிறகு எங்களுக்கு கொஞ்சம் நிறைய மீன்கள் வந்து வஞ்சிர மீன்கள் வந்து நிறையவே கிடைச்சது. அதுவும் என்ன மீனுக்குன்னு கேட்டிங்கன்னா கண்ணங்குள்வாலைக்கு தான். கண்ணங்குள்வாலை நிறைய பேருக்கு தெரியும். அந்த மீனுக்கு தான் நிறைய வஞ்சிர மீன்கள் வந்து எங்களுக்கு வந்து மாட்டுச்சு. இப்போ நாங்கள் ஓட விட்டுருக்க இந்த சைஸ் வஞ்சிர மீன் வந்து ஒரு 7-8 கிலோ சைஸ் வரும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெரிய மீன்கள்லாம் நாங்கள் பிடிச்சி போட்டிருக்க தான் செய்கிறோம். இந்த மீன்கள் வந்து சூடு நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். காலையிலேருந்து ஒன்றுமே இல்லாததுக்கு இப்போ வந்து எங்களுக்கு அடுத்தடுத்து வஞ்சிர மீன்கள் வந்து தொடர்ந்து அப்படி மாட்டிகிட்டே இருக்குது. நல்லா இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது, தொழில் பார்க்குறதுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த மாதிரி மீன்கள் கிடைச்சாதான் எங்களுக்கும் எங்களுடைய வாழ்வாதாரமும் எங்களுடைய தேவைகளும் எல்லாமே பூர்த்தியாகும். ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு பைசாவும் கிடைக்கும். தொழில் பார்க்குறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. நான் அடுத்தடுத்து மீன்கள் வந்து மாட்ட ஆரம்பிக்குது எங்களுக்கு. இப்போ அந்த கண்ணங்குள்வாலை தான் கொடுத்து நான் அடுத்து இலக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஏதாட்டும் மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இதே போல் நம்மளோட Meenava Sonthangal தொடரட்டும். Thank you.